அனைவருக்கும் வணக்கம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேச ராசி நேர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் சிலருக்கு குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் சகோதர வகையில் நன்மை ஏற்படும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும் கவலைகள் வந்து போகும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவாக பழகுங்கள் உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுக்கு வழங்கி கொடுத்து போவது நல்லது ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள் மித்துனர் ராசி நேயர்களே குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும் பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனதை வாட்டும் வியாபாரத்தில் கடினமாக உழைத்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள் நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார் வியாபாரத்தில் நவீன யுத்திகளை கையாளுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள் தொட்டது துளங்கும் நாள் சிம்ம ராசி நேர்களே கணவன் மனைவிக்குள் பிறக்கும் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை ஆன்மீக உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள் வியாபாரத்தில் சில புரிந்து கொள்வீர்கள் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள் மகிழ்ச்சியான நாள் கண்ணீர் ராசி நேர்களே குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்புத்தலை குறையும் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள் நன்மை நடக்கும் நாள் ராசி நேயர்களே புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள் பிள்ளைகளின் குறித்து யோசிப்பீர்கள் அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் கனவு நனவாகும் நாள் வர்ச்சிக ராசி நேயர்களே உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள் சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள் உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள் உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும் மதிப்பு கூடும் நாள் மகர ராசி நேர்களே உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள் பிள்ளைகளால் மதிப்பு கூடும் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் சாதிக்கும் நாள் கும்ப ராசி நேர்களே எதிர்பாராத பணவரவு உண்டு உறவினர் நண்பர்கள் ஆதரவாக பேச தொடங்குவார்கள் அரசால் அனுகூலம் உண்டு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும் வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும் உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள் திடீர் யோகம் கிட்டும் நாள் மீன ராசி நேர்களே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் பணப்புழக்கம் கணிசமாக உயரும் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் தொழிலில் லாபம் வரும் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள் புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாள்